வணக்கம். 2007 என்னோட தாயார் மறைஞ்சிட்டாங்க. என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சரவணா தேட்டருக்கு எதிரில் இருக்க SSP B block. நான் அந்த ஊரில் இப்போ சமீபத்தில் சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை சென்றிருந்தேன். அப்போ எல்லாருமே என் தாய் இருந்தபோது கூட என்னை இந்த அளவுக்கு யாரும் சோகமாக விசாரிக்கல. என்னுடைய நண்பர்கள்லாம் என்ன உங்கள் கட்சி சின்னத்தை பிடிங்கிட்டாங்களாமா, பிடிங்கிட்டாங்களா, அவ்வளோதானா அப்படின்னு. கட்சி சின்னம் முக்கியம் இல்லை அன்பு சொந்தங்களே. இளைய தம்பி தங்கைகளுக்காக நான் ஒரு சிறு கருத்தை பதிவு பண்றேன். கட்சி சின்னம் என்பது தேர்தலில் வாக்களிக்க மட்டும்தான் கட்சி சின்னம். அந்த கட்சி சின்னத்தை கொண்டுதான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறது. அதை ஆட்சி அமைத்து மற்ற முறை மக்களிடையே அந்த சின்னத்தை கொண்டு செல்லும் போதுதான் அந்த சின்னத்தின் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. 1949 தொடங்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 1957 தான் தேர்தல் அரசியலுக்கு வருகிறது. என் இளைய தலைமுறை தம்பி தங்கைகளுக்கு உங்களுக்கு வரலாறு தெரியாது, சொல்ல மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. தயவு செய்து இங்க அமர்ந்திருக்க என் தம்பி தங்கைகளும் சரி, இந்த ஒலிபெருக்கி மூலமா கேட்கிறவங்களும் இந்த கருத்தை தயவு செய்து பதிவு பண்ணீங்க. 1957 திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கும் பொழுது உதயசூரியன் சின்னம் கிடையாது. அங்கே போட்டியிட்டவர்கள் எல்லாருமே தனித்தனி சின்னத்திலே, தனித்தனி தொகுதியிலே போட்டியிட்ட தனித்தனி சின்னத்தில தான் போட்டியிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னம் எப்போது கிடைத்தது என்று சொன்னால் 1967 அந்த கட்சி உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டது. அதற்கு முன்பு 1965 அந்த கட்சி உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடவில்லை. கடலூர் தொகுதியிலே ஆ கோவிந்தராஜ் என்பவர் மட்டும்தான் சுயேட்சாக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டார். தயவு செய்து பதிவு வச்சுங்க. அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சின்னம் தான் உதயசூரியன். அந்த உதயசூரியன் சின்னத்திலே 1967 தாங்கள் போட்டியிடுவதாக கூறி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள் அந்த சின்னத்தை தேர்தல் கமிஷனிலே பதிவு பண்ணி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றார். அது 1967 கூட அந்த சின்னம் அவங்களுக்கு அங்கீகாரம் பெறல. மார்ச் 2, 1968 தான் உதயசூரியன் சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் கமிஷனால் அங்கீகாரமாக கொடுக்கப்பட்ட சின்னம். இதுவரை உதயசூரியன் சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கு. அது ஆ கோவிந்தசாமி கோவிந்தராஜ் என்கின்ற ஒரு பெருந்தலைவருடைய சின்னம். சரி, சின்னம் தான் மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்குது அப்படின்னா, சுதந்திர இந்தியாவில் 1967க்கு முன்பு இந்த நாட்டை ஆண்டது congress கட்சி, அதனுடைய சின்னம் கை சின்னம். 1967 எப்படி கை சின்னம் தோல்வியுற்று உதயசூரியன் சின்னம் வெற்றி பெற்றது? உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறவில்லை அன்பு மக்களே. 1965 வரை இந்த நாட்டை ஆண்டவர் பெருந்தலைவர் காமராஜர் என்கின்ற ஒரு மிக சிறந்த மனிதர். அவர் வந்து 1965 ஒரு திட்டம் கொண்டு வர்றார் அவங்க கட்சிக்குள்ள, கே பிளான் சொல்லுவாங்க அதை. அந்த திட்டம் என்னன்னா, வயது வந்தவர்கள் கட்சி பணியை செய்யணும், இளையவர்கள் ஆட்சி பணியை செய்யணும்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வர்றாரு. அதற்கு முன்மாதிரியாக பச்சை தமிழன் என்று சும்மா சொல்ல அவரை, அதற்கு முன்மாதிரியாக அவரே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாங்க, முதலமைச்சர் பதவியை. அதன் பிறகு பக்தவச்சலம் என்பவர் தான் முதலமைச்சராக வர்றார். அந்த கடைசி 2 வருஷத்துல அவர் வரும்போது இங்க வந்து விலைவாசி உயர்வுகள் அதிகமாக உயர்ந்து கொண்டு போவதால 1967 உதயசூரியன் சின்னத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் congress கூட்டணி கை சின்னத்தில் போட்டியிடும் போது ரூபாய்க்கு 3 படி லட்சியம் 1 படி மிச்சம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்த அந்த எண்ணம் தான் 1967 திமுக வெல்ல வச்சது. இதுதான் உண்மை. 1967 வென்ற திமுக ஏன் 77 தோக்குது? 1977 திரு எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற எம்ஜிஆர் ஐயா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து 77 நிற்கும் போது அவர் முழங்கிய எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஸ்டர் ரோல். அந்த மஸ்டர் ரோல் ஊழல் என்பது இன்றைய இளைய தலைமுறை தம்பிகளுக்கு அதிகமாக தெரிய வாய்ப்பில்லை. மஸ்டர் ரோல் ஊழல் என்பது என் வயது ஒத்தியவர்களை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவர் சொல்லுவாங்க மாநகராட்சி, இப்போ சென்னை பெருநகர மாநகராட்சியா? ஆமா, மாநகராட்சியில நடந்த ஊழல்.
ரொம்ப எளிமைதான் அந்த ஊழல். என்னன்னா, இப்ப நான் சாலமன், நான் வந்து வேலை செய்ய, வேலை வந்து என் பேர்ல இருக்கும், நான் வேலை செய்ய மாட்டேன், நான் கையெழுத்து போட்டு வந்துடுவேன், என் பேர் ஒருத்தர் வேலை செய்வார். இதுதான் மஸ்டர் ரோல் ஊழல். இந்த ஊழலை வந்து பெருவாரியா மக்களிடையே அதிகமாக கொண்டு போனவர் தான் எம்ஜிஆர் ஐயா. அவர் அதிகமாக கொண்டு போனதால தான் 1972 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இரட்டை சின்னம் வெற்றி பெற்றது. அன்பு மக்களே, 1977 75 வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது ஊழல் போகை பட்டியலை கவர்னரிடத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கொடுக்கும் பொழுது தெருவுக்கு தெரு ஊழல் பெருகிவிட்டது என்று தெருவுக்கு தெரு அவர் பிரச்சாரம் செய்த போதுதான் அமைக்கப்பட்ட கமிட்டி தான் சர்க்காரியா கமிட்டி. ஊழல் வழக்கை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட கமிட்டி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அமைக்கப்பட்ட கமிட்டி தான் சர்க்காரியா கமிட்டி. அது எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற அந்த பெருந்தகையோட முயற்சியால தான் அன்றைக்கு வந்தது. அந்த ஊழலை அவர் தெரு தெருவா கொண்டு சென்று சேர்த்த எண்ணம் தான் இரட்டையில சின்னம் வெற்றி பெற்றது 1977. இப்ப 87 எம்ஜிஆர் இறந்துட்டாங்க. 89ல யாருமே இல்லை. ஐயா கலைஞர் அவர்கள் வந்தாங்க. 2 ஆண்டுகள் அவரோட ஆட்சி கலைக்கப்பட்டது. 89ல பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் இறந்த போது சேவல் சின்னத்திலே ஜெயலலிதா அம்மையாரும் இரட்டை புறா சின்னத்திலே ஜானகி அம்மையாரும் ரெண்டு அணியா பிரிஞ்சு நின்னாங்க. நான் பொய் சொல்ல, நீங்க வலையொலியை கூட தட்டி பாருங்க. எம்ஜிஆரின் மரணத்தை சர்ச்சையாக்கித்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1989 24 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எதிர்கட்சி தலைவராக வந்தாங்க. அவர்கள் சின்னத்துக்காக வெற்றி பெறவில்லை என் அன்பு மக்களே. அவர்கள் அன்று சொன்ன சர்ச்சையான ஒரு எண்ணம் தான் அவர்கள் வெற்றி பெற வச்சது. 91ல ரெண்டு அணியும் ஒன்னா இருந்துச்சு. திமுக சின்ன உதயசூரியன் மிக பலமான சின்னம். ஆனா அந்த சின்னம் யார் 91ல தோத்துது? ரெட்டையில congress கூட்டணியை வெற்றி பெற்றது. அந்த நேரத்தில் இந்த தமிழ் மண்ணிலே நடந்த ஒரு துர்சம்பவத்தினால ராஜீவ்காந்தி அவரோட மரணத்தினால ரெட்டையில வென்றது. சரி, ரெட்டையில வென்றது. ரெட்டையில வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆட்சி கொண்டு வராங்க. அப்போ அவங்க கொண்டு வந்த திட்டம் தான் தொட்டில் குழந்தைகள் திட்டம். இந்த தொட்டில் குழந்தை, பெண் குழந்தைகளை அரசு தொட்டிலே போட்டு அரசே பாதுகாத்து வளர்த்து கொண்டு வரும் என்பதுதான் தொட்டில் குழந்தைகள் திட்டம். நல்ல அருமையான ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க அந்த அம்மா. அப்புறம் 96ல எப்படி பர்கூர் அந்த அம்மாவே தோத்தாங்க? அப்ப ரெட்டை லட்சுமி வெற்றி பெற்றிருக்கணுமே, ஏன் தோத்தாங்க அவங்கள? ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஏன் தோட்டாங்க? அன்று நடந்த அன்று தெருவுக்கு தெரு பிரச்சாரத்திலே சொல்லப்பட்ட வாக்கியம் கருவறை முதல் கல்லறை வரை ஊழல்.
சுடுகாட்டுல பிணை எரிக்க போடுற கொட்டா இருக்கு பாத்தீங்களா, அந்த கொட்டா அமைக்கிறதுல கூட ஊழல் செய்ததாகவும், இப்போ நம்ம பிரசவ வார்டு பகுதி இருக்கு இல்லையா, அங்க போனா என்ன குழந்தை பிறந்ததுன்னு சொல்றதுக்கு பணம் வாங்குவாங்க. இன்னைக்கே வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது என் தாய்மார்களுக்கு தெரியும். ஆண் குழந்தைக்கு இவ்வளோ, பெண் குழந்தைக்கு இவ்வளோ. அந்த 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 முறை முதலில் கொண்டு வரப்பட்டது 1996 அப்புறம் தான். 91க்கு அப்புறம், மன்னிக்கணும், 91க்கு அப்புறம் தான். அதுதான் கருவறை முதல் கல்லறை வரை ஊழல் அப்படின்ற எண்ணம் தான் இரட்டை இலை என்கின்ற சின்னத்தை வீழ்த்தி உதயசூரியன் மறந்தது. சின்னத்தினாலதான் யாரும் வெற்றி பெற, சின்னத்தினால வெற்றி பெறுவது என்றால் உதயசூரியன் தான் நல்ல ஆட்சி கொடுக்குறா, உதயசூரியன் தான் வெற்றி பெற்றுட்டே இருக்கணும், இரட்டை இலை தான் வெற்றி பெற்றுட்டே இருக்கணும். எப்படி தோக்குது ஒரு சின்ன அடுத்த 5 வருஷத்துல எப்படி தோக்குது? அது மக்களிடையே கொண்டு செல்லப்படுகின்ற எண்ணங்கள் தான் வெற்றி பெறுகிறது. 2016 நாம் தமிழர் கட்சி இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல நின்னுதுங்க. தேர்தல் தேதி அறிவிச்சு 10 நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தாங்க. 1.1%, 4,45,000 சில்லற பேர் ஓட்டு போட்டாங்க. 2019 எங்க ஐயா தான் நாடாளுமன்ற வேட்பாளராக நின்னாங்க இதே மத்திய சென்னையில. அவங்க நிற்கும் போது தான் முதல் முறையாக கொடுக்கப்பட்ட சின்னம் விவசாய சின்னம். என்ன ஐயா? விவசாய சின்னம். அந்த விவசாய சின்னத்துல போட்டியிட்டு 4,56,600 வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி 18,000 வாக்குகள், 18 லட்சம் வாக்குகள் பெற்றது. 18 லட்சம் வாக்கு, 4 லட்சத்திலிருந்து 18 லட்சத்துக்கு உயர்ந்தது. அது சின்னத்துக்காகவா? இல்ல, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானின் எண்ணத்திற்காக, எங்க அண்ணன் இந்த நிலத்திலே முன்வைத்த அரசியலுக்காக, ஊழல் லஞ்சம் எதுவுமற்ற ஒரு தூய அரசியலை கொண்டு வரணும்னு ஒரு மகன் துடிக்கிறான். 2021 30 லட்சம் பேர் ஓட்டு போடுறான். 18 30வது பாக்குறான். டேய் ஒருத்தன் வரான்டா, பயங்கரமா வந்துட்டு இருக்கான், இவன் போடுறான், எப்படா போடணும் இவனை? சின்னத்தை முழுகிறான். நீ சின்னத்தை முழுகலாம், எங்க எண்ணத்தை முழுக முடியுமா? லட்சுமணன் என்கின்ற ஒரு நேர்மையாளர் சொல்ற டிவி தொலைக்காட்சியில என் அன்பு மக்களே, seeman அவர்கள் செருப்பு சின்னத்துல நின்னா கூட தேடி ஓட்டு போட ஆட்கள் இருக்கிறார்கள். செருப்பு சின்னம், செருப்பு என்று நாம் ஒதுக்கிவிட முடியாது. தொடப்ப சின்னம் தான் டெல்லி ஆண்டு இருக்கு. என் அன்பு மக்களே தெரிஞ்சுங்க, கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவாலோட சின்னம் வந்து தொடப்ப சின்னம் தான். அந்த மாதிரி எண்ணத்திற்காகத்தான் என் தமிழ் மக்கள் வாக்கு செலுத்துவார்களே தவிர சின்னத்திற்காக ஒருபோதும் செலுத்த மாட்டார்கள். சீமானின் சின்னம் என்ன?
அந்த கேள்வி எல்லா மக்கள் மனசுல போயிடுச்சு. அடுத்து தேடுவான் அப்ப சின்னதா விவசாய சின்னமே அந்த பெட்டியில எல்லாம் அப்படி தள்ளி போயிடுவான். seeman சின்னம் எல்லாம் தேடி போய் ஓட்டு போடுவான். எங்க ஐயா மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்கள் இந்த முறை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் என்பதை உங்களுக்கு நம்பிக்கையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம்.